மூன்றாவது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியின் வல்லமை. அல்லேலூயா. முதல் வசனம், முதலாவது ஆசீர்வாதம் சமாதானம், இரண்டாவது ஆசீர்வாதம் கட்டளை. ஆமென். சுவிசேஷத்தை தேவனுக்கு பிரசங்கிப்பது. மூன்றாவது ஆசீர்வாதம் அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. மூன்றாவது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியின் வல்லமை. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். இது எதற்கு என்று சொன்னால், இது எப்படிப்பட்டது, இது எதை நமக்கு கொண்டு வருகிறது இந்த ஆசீர்வாதம் என்று சொன்னால், ஆவி. ஆமென். பரிசுத்த ஆவி. வேதத்துல வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் 1:8 வாசிக்கிறோம். ஆமென். நீங்கள் பலனடைந்து யூதேயா, சமாரியா, ஆமென், பூமியின் கடைசி வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். என்ன செய்யும் போது? பரிசுத்த ஆவியானவர் வரும்போது, பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது, பரிசுத்த ஆவியின் நிறைவு உண்டாகும் போது, அன்றைக்கு பெந்தெகோஸ்தே நாளிலே இந்த 50 பேர் கூடியிருந்த போது, ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் மேல் ஊற்றப்பட்ட போது, அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் ஓரிடத்துல கூடியிருந்தவர்கள் அங்கே பல தேசங்களுக்கு பரவி போனார்கள். அல்லேலூயா. அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டானபடினாலே, ஆவி ஆசீர்வாதமாகி அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் ஊற்றப்பட்டபடினாலே, அவர்கள் பல தேசங்களுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? புறப்பட்டு போய் தேவனுடைய சாட்சியா இருந்தார்கள். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க வெறும் சபைக்கு மாத்திரம் சாட்சியா, குடும்பத்துக்கு மாத்திரம் சாட்சியா ஆண்டவர் இருக்கும்படி நம்மளை தெரிந்து கொள்ளவில்லை. நம்மை தேசங்களுக்கு சாட்சியாய், ஜனங்களுக்கு சாட்சியாய், ஆமென், ராஜ்யத்துக்கு சாட்சியாய் வைக்கும்படி அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே அங்க வாசிக்கும் போது 1 தீமோத்தேயு 2:7 அவர் சொல்றார், நான் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஆமென். யோவான் 1:2 பார்க்கிறோம், அவரை உன்னதத்திலே அவர் என்ன செய்தாராமா? ஆமா, நம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய ஆவியை என்ன செய்தாரா? நம்மை ஊற்றினார். அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரங்களை கொடுத்தார். அவர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் ஊற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆவியினாலே பிறவாவிட்டால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. அல்லேலூயா. ஆமென். ஜலத்தினாலே பிறந்து விடலாம், ஆனால் ஆவியினால் பிறக்க வேண்டும். மூன்றாவது, தேவன் உயிர்த்தெழுந்த அந்த வல்லமையினாலே அவர் தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், தம்மை பின்பற்றுகிறவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு. அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியுடைய நிறைவு வேண்டும். பவுலும் சீலாவும், ஆமென், ஆமென், சிறைச்சாலையில விடுதலை பெற்றது எதனால? பரிசுத்த ஆவியினால. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலதான் என்ன செய்தாங்க? ஜெயித்தாங்க. சவுலு எப்படி, ஆமென், பவுலாய் மாறினார்? பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலதான். அவர் என்ன செய்தாங்க? கல்லுகளால அவரை குவித்து எறிந்து கொன்று விட்டு போனாங்க. ஆனால் அவருக்குள்ள இந்த பரிசுத்த ஆவியின் அந்த வல்லமை அவரை திரும்ப கொண்டு வந்து அந்த நகரத்துல நிறுத்தினது. அல்லேலூயா. கடைசி நாட்கள்ல நம்ம இந்த பூமியில வாழும் போதும் சரி, ஆண்டவருடைய வருகையிலும் சரி, அது நம்மை ஆயத்தப்படுத்தக்கூடியது, நம்மை உயிரோடு எழுந்திருக்க பண்ணக்கூடியது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் நிறைவு, பரிசுத்த ஆவியின் வல்லமை, பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை. அல்லேலூயா. ஆகவே பரிசுத்த ஆவியை பெற்று போட்டால் போதாது. ஆகவே பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற வேண்டும், பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற வேண்டும். அல்லேலூயா. ஆகவே பரிசுத்த ஆவியின் வல்லமை நமக்குள்ள இருக்குமானால் நாம் பிசாசை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. எதிரிகளை ஜெயிக்க முடியும். ஆமென், ஆமென். எல்லாவற்றையும் நாம் என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்துல மாம்சத்தை ஜெயிக்க முடியும், சாத்தானை ஜெயிக்க முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்து வனாந்தரத்துல அவர் முடித்த உடனே அவர் என்ன செய்தார்? பிசாசு சோதித்தார். எதனால ஜெயித்தாரு? அந்த பரிசுத்தாவின் வல்லமையினால. அல்லேலூயா. புறாவை போல அவர் இறங்கினாராம். ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றாங்க, இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்றார். ஆண்டவர் புறாவை போல அவர் இறங்கினார். அல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அவசியம், பரிசுத்த ஆவியின் வல்லமை அவசியம். அல்லேலூயா. இந்த உலகத்துல பணத்தை ஈஸியா பெற்றுடலாம், படிப்பை ஈஸியா பெற்றுடலாம், ஆமே, ஆஸ்தி அந்தஸ்தை பெற்றுடலாம். ஆனா பரிசுத்த ஆவியை பெற முடியாது. அல்லேலூயா. வேதத்துல பார்க்கிற ஒரு மனிதன் என்ன செய்தானா? பணத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியை வாங்க முயற்சித்தான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், பணத்தினால நீ என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. எதனால? தேவனை விசுவாசிக்கிறதுனால. அல்லேலூயா. அவருடைய அன்புக்கு நாம் என்ன செய்யறதுனால, நம்மை அன்பில நிலைத்திருக்கிறதுனால, அவருடைய, ஆமா, அவருடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படுகிறதுனால, அவருடைய சுவிசேஷத்தை நாம் பிரசங்கிக்கிறதுனால, அறிவிக்கிறதுனால, சொல்லுகிறதுனால, அதை என்ன செய்யறதுனால, மற்றவர்களுக்கு நாம் சொல்லுகிறதுனால என்ன செய்ய முடியும்? தேவனுடைய வல்லமையை பெற முடியும். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் சொன்னால், பரிசுத்தாவின் வல்லமை. அல்லேலூயா. அதைதான் சொல்லுகிறார். வாசிங்க யாக்கோபின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14. வேகமா முடிக்க போகிறேன்.
என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டென்று சொல்லியும் கிரியை இல்லாதவனானால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன?
என் சகோதரரே, சொல்லியும்
அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா?
பிரயோஜனம் என்ன? அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா?
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதினம் ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோடே போங்கள், குளிர் காய்ந்து பசியாறுங்கள் என்று சொல்லியும் சரீரத்திற்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன?
சகோதரியாவது இருக்கும்போது கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? அல்லேலூயா. ஆமென். தேவன் இங்கே சொல்லுகிறார் அழகா, ஆண்டவர் தேவையானதை நாம் கொடாவிட்டால், சரீரத்துக்கு தேவை, ஆத்துமாவுக்கு தேவை, ஆமென், நம்முடைய மீட்புக்கு தேவை. அது மிக மிக பெரிய அவசியமானது தேவனுடைய ஆவி. அல்லேலூயா. பரிசுத்த ஆவி. அல்லேலூயா. பரிசுத்த ஆவி இருக்கும்போதுதான் நீங்கள் என்ன செய்ய முடியும்? தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் அடைய முடியும். அல்லேலூயா. ஆமென். சரீரத்துக்கு தேவை பலன், ஆத்மாவுக்கு தேவை ரட்சிப்பு. ஆமென். நம்முடைய ஆவிக்கு தேவை பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம். அல்லேலூயா. ஆவி, ஆத்மா, சரீரம். இந்த ஆவி, ஆத்மா, சரீரம் எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும்? பலனுள்ளதா இருக்க வேண்டும், சக்தி உள்ளதா இருக்க வேண்டும், அது உறுதி உள்ளதா இருக்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்கள். ஒன்று சமாதானம், சரீரத்துக்கு சமாதானம், ஆத்மாவுக்கு ரட்சிப்பு, சுவிசேஷத்தை நாம் சொல்ல வேண்டும், ஆவிக்கு தேவனுடைய வல்லமை. அல்லேலூயா. அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பயம் போக வேண்டுமா? ஆமென். நம்ம எதிர்கால பயம் நீங்க வேண்டுமா? தேவ சமாதானம் நமக்கு அவசியம். ஆண்டவர் சொல்ல, முதலாவது நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன், இரண்டாவது உங்களுடைய ஆத்மாவுக்கு நான் ரட்சிப்பை கொடுக்கிறேன், மூன்றாவது உங்களுடைய ஆவிக்கு என் பலனை, பரிசுத்த ஆவியின் பலனை கொடுக்கிறேன். அல்லேலூயா. உயிர்த்தெழுந்த இயேசு கொடுத்த சபைக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அதுதான். ஒரு சபை இந்த ஆசீர்வாதங்களிலே வளருமானால், ஒரு சபை இந்த ஆசீர்வாதங்களிலே பெருகுமானால், ஒரு சபை இந்த ஆசீர்வாதங்களிலே நிற்குமானால், அந்த சபை பலமுள்ள சபையாக, அது வெற்றியுள்ள சபையாக, அது என்ன செய்ய, விடுதலை உள்ள சபையாக, அது ஒரு மகிமையுள்ள சபையாக இருக்கும். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சாலமோன் ஆலயத்தில் என்ன செய்தாரா? மகிமையா இறங்கினாராம். அல்லேலூயா. அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்படி காணப்பட்டார்கள். அப்படி கர்த்தர் முதலாவது தன் மூன்று ஆசீர்வாதம், நம்முடைய சரீரத்துக்கு சமாதானம், நம்முடைய ஆத்துமாவுக்கு ரட்சிப்பு, சுவிசேஷம், மூன்றாவது ஆமென் பலன், ஆவியின் பலன், பரிசுத்த ஆவியின் பலன். அப்போஸ்தலர் 1:8 சொல்கிறார், பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து ஆண்டவருக்காக வாழ வேண்டும், நம் ஆண்டவருக்காக ஜீவிக்க வேண்டுமானால் பரிசுத்த ஆவியின் பலன் அவசியம். உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கு இது மூன்று அவசியம். இந்த மூன்று இல்லாம என்ன இருந்தாலும் அங்க சொல்லுது அது பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காவிட்டால் அது பிரயோஜனம் இல்லை. இந்த சரீரத்துக்கு சமாதானம் இல்லைன்னா அதுக்கு என்ன இல்லை? பிரயோஜனம் இல்லை. எவ்வளவுதான் வாழ்ந்தோ, எவ்வளவுதான் சம்பாதித்தோ, எவ்வளவுதான் உழைத்தோ, அந்த வாழ்க்கையில சமாதானம் இல்லைன்னா பாருங்க, அவன் மரித்து விடுகிறான், மரித்துக் கொள்ளுகிறான், தன்னை தற்கொலையாய் அழித்துக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். நான் ஏன் இருக்க வேண்டும் என்று சொன்னார். இரண்டாவது ரட்சிப்பின் சுவிசேஷம் நாம் சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது தேவனுடைய ஆவியின் வல்லமையை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும்.